ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. கணவன் மனைவி உறவுகளுக்கு ஏதாவது ஒரு சண்டை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே தீர்வு மௌனம் மட்டும் தாங்க. கணவன் சத்தம் போட்டால் மனைவி கொஞ்சம் அமைதியாக இருங்க. இல்லை மனைவி சத்தம் போட்டால் கணவர் கொஞ்சம் அமைதியாக இருந்து பாருங்கள். சண்டை சத்தம் இல்லாமல் போயிடும். ரெண்டு பேருமே சத்தம் போட்டுட்டு இருந்தால் சண்டை பெருசாகி சத்தம் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும். வெளி மனுஷர் உள்ளே வருவாங்க. சும்மா இருந்தால் வாய்க்கு அவல் கொடுத்தா எப்படி இருக்குங்க? உங்கள் சண்டையை பெருசாக்கி அவங்க குளிர் காஞ்சிட்டு போயிடுவாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் மௌனமாக இருந்தால் இந்த மூணாவது மனுஷனுக்கு அங்கே என்ன வேலை? இந்த மூணாவது மனுஷன் உள்ளே நுழைஞ்சதால் எத்தனையோ குடும்பம் இன்றைக்கி சீரழிஞ்சு போயிட்டுருக்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. குடும்பம் அப்படின்றது ஒரு ரயில் மாதிரி. அதில் கணவன் மனைவி தான் ஒரு தண்டவாளங்க. குழந்தைங்க எப்பயுமே ரயிலில் விழுந்துடாமல் இருக்கணும்னா அதுக்கு தண்டவாளம்.